கல்யாணம் முடிய வரைக்கும் கொஞ்சம் அடக்கொடுக்கமா இரு. டேய் கார்த்திக் போடா. பாத்தியா கண்மணி, வந்தவங்க எல்லாரும் என் பொண்ணு கட்டின புடவை கூட பார்க்கல. எல்லாருடைய கண்ணும் உன் புடவை மேலதான் இருக்கு. இந்த புடவையில நீயும் கல்யாணம் பண்ண மாதிரி தான் இருக்க. கரெக்டா சொன்னீங்க. என் பையன் வேற அவளையே பார்த்துட்டு இருக்கான். விட்டா இன்னொரு தாலி வாங்கி கட்டிடுவான் போல இருக்கு. ஆமா, ஏற்கனவே கட்டின தாலிக்கு பெருசா குடும்பம் நடத்தி கிழிச்சிட்டா. இந்த லட்சணத்துல உன் தம்பி இன்னொரு தாலி வேற கட்ட போறானா. கண்டிப்பா அவன் இன்னொரு தாலியை கட்டுவான். ஆனா கண்மணி கழுத்துல இல்ல, வெண்ணிலா கழுத்துல. அன்புக்கும் இப்படி நான் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா உங்க அம்மா இந்த கண்மணியை கட்டி வச்சு அவன் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டா. அப்பா என்னாச்சு, உங்க கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, என்னப்பாச்சு? திடீர்னு எனக்கு உங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சுடா. நம்ம குடும்பத்துல இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு உங்க அம்மாக்கு கொடுத்து வைக்கலையேடா. உன் கல்யாணத்தை பார்க்க முடியாமலே போய் சேர்ந்துட்டா. அப்பா நீங்க சொல்லிட்டீங்க, நான் வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளே எப்படி அழுதுட்டு இருக்கேன் தெரியுமா? சொல்லுங்க கார்த்திக் சார். என்னோட அன்பான அண்ணன். இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, என் ரூமை எப்படி டெக்கரேட் பண்றீங்களோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு கூட பூ போட்டு நல்லா அலங்காரமா அன்போட ரூமை டெக்கரேட் பண்றீங்க. டேய் என்னடா லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க? சார் அவன் சொல்றதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. அட என்ன சார், இப்படி ஒரு தம்பி யாருக்கு கிடைப்பாங்க? உங்க தம்பி ஆசைப்படுறாரு, செய்யட்டுமே. சார் அதெல்லாம் வேணாம் சார், யாராச்சும் பார்த்தாங்கன்னா அசிங்கமா நினைப்பாங்க என்ன. இல்ல அன்பு சார், மாப்பிள்ளை இன்னைக்கு என்ன ஆசைப்படுறாரோ அதை டபுளா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறதான் இவர் மாமனார் என்கிட்ட சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அதனால என்னால இதை மீற முடியாது. என்னங்க இந்த டெக்கரேஷன்லாம் நமக்கு தேவையா? உங்களுக்கும் எனக்குமா கல்யாணம்? அவருக்கு தானே கல்யாணம். யாராச்சும் பார்த்தாங்கன்னா சிரிக்க மாட்டாங்களா? நீ என்ன, நான் இன்னைக்கு தான் உன் கழுத்துல தாலி கட்டின மாதிரி வெக்கப்பட்டுட்டு இருக்க. அண்ணன் மேலயும் அண்ணி மேலயும் இருக்க பாசத்தினால கார்த்தி இப்படி ஆசை ஆசையா நமக்கு பண்ணியிருக்கான். ஏன் அங்கேயே நின்று இருக்க, உள்ளவா? நீ என் காலில் விழுந்து கும்பிடணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அதெல்லாம் பழைய பாரம்பரியம். நீ என்ன உன் ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சுக்கோ.